ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கலைஞர் உரிமை தொகையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சில இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கீங்க. அதே போல் வந்து நிறைய பேருக்கு வந்து கள ஆய்வு, அதே போல் ரிசல்ட்டே இன்னும் வராமல் இருக்குது. நிறைய பேருக்கு எஸ்எம்எஸ் வரல, ஃபோன் கால்ஸ் வரல, எந்த ஒரு ரியாக்ஷனுமே எதுவுமே இல்லாமல் தரவு கிடைக்கவில்லைன்னு வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷனை சொல்லிக்க விரும்புகிறேன். அது மட்டும் கிடையாது, புதுப்பதிவு எப்போ ஓப்பன் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது தொடர்பான விவரங்களை இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடிய பெல் ஐக்கனாக கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஹாலுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிட்டே நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உரிமை தொகை வராதவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த மாதம் ஜனவரி மாதம் இந்த கடந்த 4 மாதங்களாகவே வராதவர்களுக்கு இந்த ஒரு மாதம், அதாவது ஜனவரி மாதம் இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக 2 லட்சத்திற்கும் மேலே புதிய பயனாளர்களை இணைச்சி இந்த ஒரு 1000 ரூபாய் வீதத்தை வந்து 10ஆம் தேதி வந்து கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, கடந்த 4 மாதமாக வரக்கூடிய அமௌண்ட்டை இந்த மாதம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தில் தான் முடிஞ்சது. அதனால் போன மாதத்தெல்லாம் சேர்த்து இந்த மாதம் தருவாங்களா அப்படின்னு வந்து எதிர்பார்த்த நிலையில் அது எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்கல அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இந்த ஜனவரி மாதங்களாகவே வந்து கலாய்வு ரிசல்ட் இல்லாமல் இருந்தவங்களுக்கும் சரி, தரவு கிடைக்கவில்லை அப்படின்னு வந்தவங்களுக்கும் சரி, இந்த மாதம் 2 லட்சத்துக்கும் மேலே கூடுதலாக பயனாளர்களை இணைச்சி இந்த 1000 ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து மேக்சிமம் நிறைய பேருக்கு இப்போ வந்து அமௌண்ட் வந்துடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் ஒரு சில லட்ச பயனாளர்களுக்கு மட்டும் இந்த அமௌண்ட் வந்து போகி சேரல. இன்னுமே வந்து கலாய்வு இன்னும் பரிசீலனையில் உள்ளது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து கொடுத்துட்டு வராங்க. கூடுதலாக இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவங்களுக்கு 1 ரூபாய் கிரெடிட் வந்து யாருக்கெல்லாம் ஆயிட்டு வந்திருந்ததோ அவங்களுக்கு ஒரு சிலருக்கு இன்னும் பணம் வந்து போடாமல் இருக்காங்க. கூடுதலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 15ஆம் தேதி வரைக்குமே வாய்ப்பு இருக்குது. இந்த 1000 வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. அதனால் 1 ரூபாய் வந்தவங்க யாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவலைப்பட தேவையில்ல. கண்டிப்பாக உங்களுடைய உரிமை தொகையானது உங்களுடைய வங்கி கணக்கில் கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த உரிமை தொகையில் 1000 ரூபாய்க்கு எலிஜிபிலிட்டி ஆனவங்களுக்கு இந்த எஸ்எம்எஸ்லாம் வந்துருச்சுப்பா, ஆனால் அமௌண்ட்டு தான் இன்னும் வரல அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுடைய வங்கி கணக்கில் ஆதார் என்ன மறக்காமல் இணைச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோஸ்லலாம் அதை தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இன்னும் நிறைய பேர் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வங்கி கணக்கில் உங்களுடைய ஆதார் எண்ணை இணைச்சா மட்டும்தான் இந்த ஒரு உரிமை தொகையானது உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வரும். ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு 4-5 அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, எல்லாத்துலேயும் ஆதார் கார்டை லிங்க் பண்ணியிருக்கேன், பட் ஆனால் எனக்கு எந்த ஒரு பேங்க்கில் வந்திருக்குன்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து இ-சேவை மூலிமா செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பேங்க்கில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயில் தெரிஞ்சுக்க முடியும்.
அதனால் 1 ரூபாய் வந்துச்சு எனக்கு ஆனால் இன்னும் அமௌண்ட் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆதார் கார்டை லிங்க் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அமௌண்ட் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் கண்டிப்பாக ரிசீவ் வந்து பண்ணிக்க முடியும். ஒரு சிலருக்கு இன்னுமே வந்து செக் பண்ணால் கலாய்வு அல்லது பரிசீலனையில் உள்ளது, தரவு கிடைக்கவில்லைன்னு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து பேங்க்கில் டீட்டெயில்ஸ் அது வர வந்து அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு, ஆனால் இவங்களுக்கு தெரியாமல் இருக்குது பயனாளர்களுக்கு. அப்படி ஒரு வேளை நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய வங்கியில் போயிட்டு உங்களுடைய அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அது 1000 rupees இந்த டேட்டில் வந்து கரெக்டாக வந்து போட்டுட்டு வர்றாங்க. அந்த டேட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக உரிமை தொகையாக தான் வந்து இருக்கும். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ உங்களுக்கு இன்னுமே எனக்கு கலாய்வு, எனக்கு பரிசீலனை இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாதவங்க கண்டிப்பாக வந்து சிஎம் செல் கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்னோட தொடர்ச்சியான வீடியோலாம் நான் சொல்லிட்டு தான் வரேன். நீங்கள் சிஎம் செல்லுக்கு 1100 கால் பண்ணி இந்த மாதிரி வந்து நீங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. ஆதார் கார்டு அல்லது ரேஷன் நம்பர் வந்து கேட்பாங்க. நீங்கள் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்டஸும் சரி, உங்களுக்கு என்ன ஒரு கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் 1000 ரூபாய் மாதந்தோறும் உரிமை தொகையானது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒரு சிலர் 1 ரூபாய் கிரெடிட் ஆகிட்டு இந்த மாதிரி மெசேஜ் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து எலிஜிபிள் ஆகிருக்கீங்க, நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எஸ்எம்எஸ் வந்திருக்கும். அதாவது அன்பு சகோதரிக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் வந்திருக்கும். இந்த மாதிரி எஸ்எம்எஸ் வந்திருந்தும் இன்னும் பணம் வந்து வராமல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு இரு நாட்களில் உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தொகையானது உங்களுடைய வங்கி கணக்கில் கண்டிப்பாக வரும். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எந்த ஒரு கவலையும் படாதீங்க. இப்போ புது விண்ணப்பமானது வெளியிட போகிறாங்க கூடிய விரைவில். இதில் வராதவங்க கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் ஆனவங்களும் சரி, மேல்முறையீடு கலாய்வுன்னு இருக்கவங்களும் சரி, இந்த புது பதிவை கண்டிப்பாக தாராளமாக வந்து பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்க போகிறாங்க. அதனால் இது வரைக்கும் அமௌண்ட் வராதவங்க கண்டிப்பாக வந்து புது பதிவு பண்ணிக்கலாம். புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தவங்களும் சரி, தவற விட்டவர்களும் சரி, புது பதிவை கண்டிப்பாக வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதில் நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தால் கூட நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கே தெரியும் கவர்மெண்ட் சொன்ன க்ரைட்டீரியாவில் நீங்கள் வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து அப்ளை வந்து பண்ண முடியாது. இன்கம் டேக்ஸ் வந்து பே பண்ணுற இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த உரிமை தொகையானது வழங்கப்பட மாட்டாது. அதே சமயம் நீங்கள் கண்டிப்பாக வந்து எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் மூலிமா கண்டறியப்பட்டு உங்களுக்கும் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையானது வழங்குவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நிறைய வந்து கவர்மெண்ட்ல இருந்தும் பணிகளை வந்து மேற்கொண்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிரமமான ஒரு வேலையாக தான் இருக்குது. கூடுதலாக வந்து பணிகளை வந்து பணியாளர்களை நியமித்து வேலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இந்த 1 ரூபாய் கிரெடிட் ஆகிருக்கவங்களுக்கு இன்னும் பணம் வராமல் இருந்தால் கண்டிப்பாக ஓரிரு நாட்களில் வந்துடும். மறக்காமல் உங்கள் ஆதார் கார்டை பேங்க்கில் மூலிமா லிங்க் பண்ணி வைங்க. ஒரு சின்ன நேரத்தில் இதுவும் வந்து ஒரு சில இஷ்யூவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மறக்காமல் வந்து லிங்க் பண்ணிருங்க. பணம் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்களாம் சிஎம் செல்லுக்கு கண்டிப்பாக கால் பண்ணி ஒரு ரிப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நிறைய பேர் கலெக்டர்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனு வந்து கொடுத்துட்ருக்காங்க.
அவங்களுக்கும் ஒரு சில நேரத்தில் வந்து இந்த ஒரு மாதிரி ஒரு இஷ்யூவானது இஷ்யூவை சால்வ் பண்ணி உங்களுக்கும் கலைஞர் உரிமை தொகையானது கொடுத்துட்டு வராங்க. உங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து உங்களோட பெட்டிஷனை வந்து கொடுக்கலாம். இந்த ஒரு பெட்டிஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் செல் ஆன்லைனில் நீங்கள் எங்கேயுமே போயிட்டு போட தேவையில்ல, மொபைல் மூலியமாகவே உங்களுடைய பெட்டிஷனை வந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், வராதவங்க இந்த அதாவது பணம் வராதவங்க எந்த ஒரு கவலையும் படாதீங்க. புது பதிவு ஓப்பன் ஆக போது அதில் அப்ளை பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை நம்ம கண்டிப்பாக வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும். கவர்மெண்ட் சொல்லியிருக்கக்கூடிய க்ரைட்டீரியாவில் அதாவது எலிஜிபிலிட்டி இருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி கண்டிப்பாக உங்களால் வந்து அமௌண்ட் வாங்க முடியும். அதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ண தேவையில்ல. இந்த மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா புது பதிவு ஓப்பன் ஆகும். அது மூலிமா அப்ளை பண்ணி அடுத்த மாதத்திலிருந்து உங்களுக்கு பணம் வந்து வரவு வைக்கப்படும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் அடுத்த மாதத்திலிருந்து இந்த ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கலாம்.